வணக்கம் friends, welcome to JC Builders. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து வீடு கட்டும்போது மக்கள் செய்யும் தவறுகள் என்ன என்ன என்பதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனலை நீங்கள் முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து மண்ணினுடைய தன்மையை நம்ம பார்க்கணும். ஒரு வீடு கட்டும்போது நம்ம அஸ்திவாரம் தோண்டும் போது எவ்வளவு ஆழம் போகுது, அந்த மண்ணின் தன்மையை குறித்து தான் நம்முடைய அஸ்திவாரம் போடணும். நம்ம இஷ்டத்துக்கு 3 அடி தோண்டினா போதும், 5 அடி தோண்டினா போதும் அப்படின்னு போகாமல் எவ்வளவு மண்ணினுடைய தன்மை ஆழம் எவ்வளோ போகுது. ஒரு சில இடத்துல 5 அடி போகும், ஒரு சில இடத்துல 10 அடி கூட போகும், ஒரு சில இடத்துல பாறையே வராது. அப்போ அந்தந்த இடத்துல எப்படி நம்ம அஸ்திவாரம் போடணும் என்பதை நம்ம கவனித்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பிளான் பண்ணி அஸ்திவார வேலையை நம்ம பார்க்கணும். போதும் அப்படின்னு நம்ம நிப்பாட்டக்கூடாது. அந்தந்த இடத்த பொறுத்து மண்ணின் தன்மையை பொறுத்து நம்ம அஸ்திவாரத்தை போட வேண்டும். இதுதான் நம்ம முதல்ல கவனிக்கணும். இதில் நம்ம கவனமாக இருக்கணும். இரண்டாவது நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பிளான் கண்டிப்பாக வேணும். ஒரு இன்ஜினியர்கிட்டையோ அல்லது ஒரு பில்டிங் கான்ட்ராக்டர்கிட்டையோ ஒரு பிளான் போட்டு கண்டிப்பாக செய்யுங்க. பிளான் இல்லாமல் எந்த ஒரு வேலையுமே நீங்கள் செய்யாதீங்க. அப்போ தான் நமக்கு வந்து ஒரு சரியான ஒரு வடிவமைப்பு நமக்கு கிடைக்கும். நம்ம வீட்டினுடைய நீளம் எவ்வளவு, அகலம் எவ்வளவு, ரூம்லாம் எப்படி நம்ம பிரிக்க போகிறோம், அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம கீழே இருந்து அஸ்திவாரத்துலேருந்து நம்ம கொண்டு வரணும். அந்த எந்த ஒரு பிளானுமே இல்லாமல் நம்ம இஷ்டத்துக்கு கொண்டு போகக்கூடாது. நான் ஒரு வீட்டில் போய் வேலைக்கு கூப்பிட்டுருந்தாங்க. இன்னும் போய் இடத்தவே பார்க்கல. அதுக்கு முன்னாடி வந்து வீட்டு ஓனர் என்ன செஞ்சு வச்சுருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 4 குழி எடுத்து வச்சுருந்தாரு. என்ன சார் இங்கே குழி தோண்டி போட்டிருக்கீங்க, வேறு யாரும் வந்தாங்களான்னு கேட்டேன். இல்லை, யாரும் வரல, ஜேசிபி வந்துச்சு, 4 தோண்டினோம், 4 பில்லர் இங்கே இந்த இடத்துல ஒன்று, இங்கே ஒன்று போடுங்க, இங்கே ஒன்று போடுங்கன்னு சொன்னார். அது பார்த்தீங்கன்னா டிஸ்டன்ஸு 16 அடிக்கு ஒரு குழி, 18 அடிக்கு ஒரு குழி இருந்துச்சு. நான் இதிலலாம் வந்து என்ன செய்ய முடியாது, அஸ்திவாரம் போட முடியாது, 10 அடிக்கு ஒரு பில்லர் கண்டிப்பாக போடணும் அப்படின்னு சொல்லி மறுபடியும் இடையில இடையில குழியை தோண்டி மாற்றி மறுபடியும் தான் வேலை பார்த்தோம். அதனால் என்ன செய்ய போகிறோம், எத்தனை பில்லர் வருது, இல்லை எத்தனை வானம் வருது, அஸ்திவாரம் வருது, அதை கரெக்டாக பிளான் போட்டு ஒரு வரைபடம் போட்டு ஒரு இன்ஜினியர்கிட்டையோ ஒரு மேஸ்திரிட்டையோ ஒரு வரைபடத்தை போட்டு அதுக்கு பிறகு நம்ம கொண்டு போனால் தான் ஒரு சரியான வடிவமைப்பு கிடைக்கும். அதனால் பிளான் இல்லாமல் எந்த ஒரு வேலையுமே செய்யாதீங்க. இதில் நிறைய பேர் தவறுகிறார்கள். அதைத்தான் இப்போ ஒன்றா நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். அடுத்து மூன்றாவது நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய சுற்றுச்சூழலையும் நம்ம பார்க்கணும். இதுக்கு முன்னாடி சொன்னேன், ஒரு வரைபடம் கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன், அஸ்திவாரத்தை பற்றி சொல்லியிருந்தேன். இந்த விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழல், நம்ம வீடு கட்டுறது பக்கத்தில் ஆறு எது ஓடுதா, இல்லை பக்கத்தில் குளம் குட்டைகள் இது இருக்கிறதா, இல்லை நம்ம கட்ட போகிற இடத்துல வந்து தண்ணி வந்து அதிகமாக தேங்குற இடமா, அதெல்லாம் பிளான் பண்ணி தான் செய்யணும். இப்போ நீங்கள் வந்து பக்கத்தில் ஒரு ஆறு ஓடுது, ஒரு சாக்கடை அந்த மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல போய் நீங்கள் பில்லரை போட்டிங்கன்னா சீக்கிரத்தில் கம்பியை அரித்து கம்பியை காலி பண்ணிடும். அந்த மாதிரி இடத்துல எந்த அஸ்திவாரம் போடணும், லோட் பீரிங் ஸ்ட்ரக்சர் மெத்தேடு தான் அங்கே நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ அந்த இடத்துல வந்து எதை பயன்படுத்தணும்? ஒருவேளை ஃபைல் ஃபவுண்டேஷன் போட்டிங்கன்னா எங்கே போடலாம்? எல்லா இடத்துலையும் ஃபைல் ஃபவுண்டேஷன் போட முடியுமா? முடியாது. இப்போ நம்ம இடத்துக்குள்ளேயே போடுறோம் அப்படின்னா ஃபைல் ஃபவுண்டேஷன் போடலாம். நம்ம கொஞ்சம் தான் இடம் விடுறோம், காலி இடம் விடுறோம், இல்லை ஒரு பொது சுவர் வருது அப்படின்னா அந்த இடத்துல நம்ம ஃபைல் போட முடியாது. ஏன்னா நமக்கு பின்னாடி வீடு கட்டுறவங்க வந்து என்ன செய்ய போகிறாங்க தெரியல. ஒருவேளை அவங்க லோட் பேரிங் ஸ்ட்ரக்சர் மொத்தத்தில் பண்ணும்போது தோண்டும் போது நம்முடைய அந்த ஃபைல் என்ன செய்யக்கூடாது, க்ளோஸ் பண்ணிடக்கூடாது. அதனால் இதெல்லாம் கவனித்து பக்கத்தில் என்னுடைய சுற்றுச்சூழல் எப்படி இருக்கிறது, நீர்வீழ்ச்சி இருக்கிறதா, அருவி இருக்கிறதா, இல்லை குளம் குட்டைகள் இருக்கிறதா, ஓட போதா, அதுக்கு தகுந்த மாதிரி அஸ்திவாரத்தை அமைச்சா தான் நம்ம மேலே கட்டப்போகிற பில்டிங் ஃபஸ்ட்டு ஒரு வேளை செகண்ட் ஃப்ளோர் வரைக்கும் நீங்கள் கொண்டு போனாலும் கீழே வந்து அஸ்திவாரம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். இதில் கவனமாக இருங்க. நெக்ஸ்ட்டு அடுத்து நான்காவது நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அஸ்திவாரம் போட்டாச்சு, மேலே கட்டடம் எழும்பிக்கிட்டு இருக்குது. நான் ஒவ்வொன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கேன். மேலே வந்து நம்ம கட்டிடம் கட்டும்போது சரியான காற்றோட்டம் இருக்கிறா என்பதை நம்ம கவனித்துக் கொள்ள வேண்டும். ஒரு சில வீடுகளுக்குள்ள உள்ளே நுழைஞ்சு வெளியே வந்தோம்னா வேர்த்து விறுவிறுத்து போயிடுவோம். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இப்போ ஹால்னால் அங்கே வந்து எத்தனை ஜன்னல் வச்சா நல்லாயிருக்கும், எங்கனுக்குள்ளே வச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு நமக்கு தேவை. அதிகமான காற்று எங்கே இருந்து வருது? தென்மேற்குலேருந்து அதிகமாக நமக்கு காற்று வரும். அப்போ அந்த இடத்துல என்ன ஜன்னல் வைக்கலாம், இல்லை ஃப்ரண்டில் என்ன ஜன்னல் வைக்கலாம், பெட்ரூமுக்குள்ளே என்ன ஜன்னல் எங்கே வைக்கலாம், அதே போல் அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி செல்ஃபு கப்போர்டு வச்சிங்கன்னா எந்த இடத்துல கப்போர்டு ஒதுக்கலாம், எங்கே ஜன்னலை ஒதுக்கலாம் அப்படிங்கிறதான் ஒரு சரியான ஒரு இன்ஜினியர்கிட்டையோ ஒரு பில்டிங் கான்ட்ராக்டர்கிட்டையோ ஒரு அனுபவம் நிறைந்தவர்கள்ட்ட நம்ம வந்து வாங்கி செய்தோம் அப்படின்னா நமக்கு காற்றோட்ட வசதிகள் அதிகமாக நமக்கு கிடைக்கும். உள்ளே போனோம், வீட்டுக்குள்ளே இருந்தோம் அப்படின்னா நல்ல காற்று ஓட்டம் நமக்கு தேவை. ஹாலில் 2 ஜன்னல் கண்டிப்பாக வைக்கிறது நல்லது. கிச்சனில் தேவைப்பட்டால் 2 ஜன்னல் வைக்கலாம். நமக்கு இடத்த பொறுத்து, இடம் அமையிறதை பொறுத்து. ஒரு சில இடத்துல ஒரு சைடு வந்து சந்தாக இருக்கலாம், பொதுச்சுவராக இருக்கலாம், அங்கே வைக்க முடியாது. அப்போ எங்கே வைக்கலாம், எங்கிட்ட கூடிய நமக்கு அதிகமான காற்று வரும் அப்படிங்கிறத கவனிக்கணும். நில ஜன்னல் வச்சா ஒரே ஷேப்பில் ஒரே நேருக்கு நேராக இருக்கிற மாதிரியும் வைக்கணும். இதுவும் அவசியம். காற்றோட்டமாக இருக்கிறதா என்பதை கவனிச்சுக்கோங்க. நான் சொல்கிற விஷயங்களா எல்லாம் வந்து தவறுகிற விஷயங்கள். இதெல்லாம் சரி செய்யும் போது ஒரு நல்ல ஒரு வடிவத்தில் நமக்கு வீடு கிடைக்கும். அடுத்து நெக்ஸ்ட் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். அடுத்து நம்ம கவனிக்க வேண்டிய விஷயங்கள் வந்து ஃபியூச்சரில் நீங்கள் வந்து பில்டிங் கட்டினா அதுக்கு தகுந்தது போல் மேலே வந்து ரூஃப் வந்து போடணும். இப்போ ஒரு சிலர் வந்து வீடு கட்டும்போது என்ன செய்வாங்க, மேலே மாடி எடுத்துருவாங்க. அவங்கள பற்றி பிரச்சனை கிடையாது, அதுக்கு தகுந்த மாதிரி ஒர்க் பண்ணுவாங்க. ஒரு சில இடங்களில் வந்து சொல்லுவாங்க, என்கிட்ட கேட்டிருக்காங்க, சார் நாங்கள் வந்து அந்த நேரத்தில் இருக்கிற அமௌண்ட்டை வச்சு போட்டோம் சார், இப்போ நம்ம மேலே கட்டலாமா சார், கம்பியெல்லாம் கம்மியாக தான் சார் போட்டிருக்காங்க, ஒரு பெல்ட் எதுவுமே போடலை, பீம் எதுவுமே போடலை, பண்ணலாமா அப்படின்னு சொல்லி நிறைய கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது என்ன சொல்கிறேன் நான், ஃபியூச்சரில் மேலே வந்து ஒரு ரூம் எடுக்கிற மாதிரி குறைஞ்சபட்சம் மேலே ஒரு மாடி எடுத்தால் வீடு தாங்கணும், கீழே இருக்கிற ஃப்ளோரு தாங்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணி அந்த வடிவத்தில் எந்தெந்த கம்பி போடணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு இன்ஜினியர்கிட்ட ஒரு ஆலோசனை கேட்டு நம்ம செய்வது நல்லது. ஒருவேளை உடனே எடுத்தாலும் சரி, ஒரு சில இடங்களில் பாருங்கள், கீழே வந்து சின்ன சின்ன ரூமாக போட்டுருப்பாங்க, மேலே ஒரே ஹாலாக இருக்கும். ஒரு சில இடத்துல கீழே ஹாலாக இருக்கும், மேலே வந்து ரூமு பிரிச்சிருப்பாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து பீமு பெல்ட்டு எல்லாம் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா கொடுக்குற மாதிரி இருக்கும், கன்சல்ட்டிங்காக கொடுக்குற மாதிரியும் இருக்கும், ஒருவேளை தனியாக கொடுக்குற மாதிரி இருக்கும். அதெல்லாம் ஒரு ஆலோசனை பண்ணி மாடி எடுத்தால் ஃபியூச்சரில் ஃபஸ்ட்டு ஃப்ளோரோ செகண்ட் ஃப்ளோரோ எடுத்தால் அதுக்கு தகுந்தது போல் நீங்கள் வந்து உங்களுடைய அந்த ஸ்டீல் போடுறதை வந்து போட்டுக்கோங்க. அப்படி செஞ்சால் தான் வந்து நம்ம வந்து பில்டிங்கு தரமாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் வந்து மேலே மாடி எடுத்துகிட்டு அதுக்கு பிறகு யோசனை பண்ணக்கூடாது, கீழே சரியாக பண்ணாமல் விட்டுட்டோமே அப்படின்னு யோசிக்காதபடிக்கு ஃபியூச்சர் பிளானோட செய்யுங்க. அடுத்து நம்ம கவனிக்க வேண்டிய விஷயங்கள் வந்து லோ குவாலிட்டி மெட்டீரியல். நம்ம வீட்டுக்கு பயன்படுத்துகிற மெட்டீரியல் வந்து லோ குவாலிட்டியாக இருக்கா, ஹை குவாலிட்டியாக இருக்கா, மீடியமாக இருக்கா என்பதை நம்ம பார்த்து பயன்படுத்த வேண்டும். அதுவுமே வந்து லைஃபு இருக்காது. அதாவது எந்த ஒரு பொருளுமே பார்த்தீங்கன்னா ஹை குவாலிட்டி இருக்கும். உதாரணத்துக்கு சொன்னப்போனால் ஒரு 1000 ரூபாய்க்கு ஒரு பொருள் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அதனுடைய ஹை குவாலிட்டி 10,000 ரூபாய்க்கு இருக்கும், மீடியமாக 5000 ரூபாய்க்கு இருக்கும். இப்போ நம்ம வீடுகளுக்கு பயன்படுத்துறது வந்து 10,000 ரூபாய்க்கு பயன்படுத்த முடியாட்டியும் ஒரு 5000 ரூபாய்க்குள்ள பொருளை, மீடியமான பொருளை தான் மேக்ஸிமம் எல்லோரும் பயன்படுத்துகிறாங்க. ஹை குவாலிட்டி யாருமே போகிறதில்ல, ஒரு சிலரை தவிர மீடியமாக தான் எல்லோரும் பயன்படுத்துகிறாங்க. லோவுக்கு வந்து யாரும் போகிறதில்ல. ஆனால் நீங்கள் பயன்படுத்துகிற பொருள்கள், உங்கள் வீட்டுக்கு பயன்படுத்துகிற கம்பியாக இருந்தாலும் சரி, சிமெண்ட்டாக இருந்தாலும் சரி, நில ஜன்னல், பிரிக்ஸு எதுவாக இருந்தாலும் சரி, விலை குறையுது குறையுது அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்க்காதீங்க. தரமானதாக இருக்கிறதான்னு சொல்லி பார்த்துக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்லப்போனால் அல்ட்ராடெக் சிமெண்ட் இருக்குது, சங்கர் சிமெண்ட் இருக்குது. அது வந்து ரேட்டு நமக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஒரு 350 ரூபா இருக்குது அப்படின்னா 300 ரூபாய்க்கு அதே தரத்தில் இருக்கிற சிமெண்ட்டு கிடைக்கும். அது என்ன சிமெண்ட்டுன்னு பார்த்து நம்ம வாங்கலாம். அதை விட்டுவிட்டு 250 ரூபாய்க்கு ஒரு சிமெண்ட் இருக்குது அப்படி சொல்லி நம்ம போகக்கூடாது. அதனால் மீடியமான பொருள்கள், நல்ல பொருள்கள், விளம்பரம் இல்லாத பொருள்கள் நமக்கு கிடைக்கிது. ஒரு சில பொருள் வந்து விளம்பரமாக இருக்கும். இப்போ அல்ட்ராடெக்கை பொறுத்தவரை சொல்லுவாங்க இன்ஜினியரின் விருப்பம்னு சொல்லி சொல்லுவாங்க.
அப்போ அவங்க விளம்பரங்கள் நிறையா கொடுத்துருக்குறாங்க. ஆனால் விளம்பரமே இல்லாத பொருள், அதே குவாலிட்டி உள்ள பொருள் நமக்கு கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும். அதை பார்த்து வாங்கலாம். இதே போல் எல்லா பொருட்களையுமே கொஞ்சம் விசாரித்து பயன்படுத்துங்க. அப்போ தான் அந்த நமக்கு அந்த பில்டிங்கு நம்ம 40 ஆண்டுகள் 50 ஆண்டுகள் சொல்கிறோம், அந்த லைஃப் கிடைக்கும். தரமில்லாத பொருளுக கம்மியான ரேட்டில் நீங்கள் வாங்கினீங்கன்னா ஒரு 5 வருஷம் 10 வருஷத்துலேயே அதனுடைய வேலையை கட்ட ஆரம்பிச்சிடும். இதையும் கொஞ்சம் கவனமாக இருங்கள். கடைசியாக ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். நம்முடைய வீடினுடைய பட்ஜெட் எவ்வளோ அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இது வந்து நமக்கு ஆரம்பத்தில் தெரிய வேண்டிய விஷயம். இதை நான் முதலே சொல்லியிருக்கணும். இப்போ கடைசியாக சொல்கிறேன். நம்ம பிளான் சொன்னேன் பார்த்தீங்களா, வீடினுடைய பிளான் வரைபடம் போட்ட உடனே நமக்கு எத்தனை சதுரடி, அதுக்கு எவ்வளோ பட்ஜெட் வருங்கிறது வந்து நமக்கு தெரிஞ்சிடும். அதை வந்து நம்ம முதையே தெரிஞ்சுக்கிறணும். ஒரு சிலர் அதை எதுவும் பார்க்க மாட்டாங்க, ஆரம்பிச்சு விட்டுருவோம்னு சொல்லி ஆரம்பிச்சு விட்டு கடைசியில் காங்கிரீட்டை போட்டுட்டு 6 மாதத்துக்கு அது வாட்டு கிடக்கும். ஒரு சிலர் காங்கிரீட் போடாமல் கிடக்கும். அந்த கடைசி வேலையை முடிக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க. அதனால் என்னுடைய கணக்கு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் விரும்புகிறது ஒரு வேலையை தொட்டால் அதை முடிக்கணும் அப்படின்னு நினைப்பேன். நம்மகிட்ட கூட ஒரு சிலர் சப்ஸ்கிரைபர் கேட்பாங்க, சார் பேஸ் மட்டம் மட்டும் போட்டு கொடுக்கலாமான்னு கேட்பாங்க. பேஸ் மட்டம் மட்டும் போட நான் வரமாட்டேன். நான் வந்தேன்னா எல்லா வேலையும் முடிக்கணும். ஏன் அப்படின்னா நம்ம போன வேலை வந்து அது குறை கிடக்கக்கூடாது, அது முடிக்கிறது மாதிரி இருக்கணும். அதனால் வீடு கட்டுறவங்க கவனிக்க வேண்டிய விஷயம், இந்த வீட்டுக்கு எவ்வளோ செலவாகும், 10 லட்சம் ஆகுமா, 15 லட்சம் ஆகுமா, 20 லட்சம் ஆகுமா, அது எப்படி ரெடி பண்ண போகிறோம், லோன் போட போகிறோமா, இல்லை கையில் எவ்வளோ காசு இருக்குது, வேறு எது ஜுவல்லர் வைக்க போகிறோமா, இல்லை ரெடி பண்ண போகிறோமா, நமக்கு கிடைக்க வேண்டியது இருக்கிறதா, எல்லாமே ஆராய்ஞ்சு பார்த்து தான் நீங்கள் முடிக்கணும். கண்டிப்பான முறையில் இது முக்கியமான விஷயம். ஏன்னா வீடை தொடங்கினீங்கன்னா அதை நல்லபடியாக முடிக்கணும். அதனால் இந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. இந்த வீடியோவில் வந்து ஒரு சில குறிப்புகள் கொடுத்துருக்கேன், வீடு கட்டும்போது மக்கள் செய்யும் தவறுகள் அப்படின்னு சொல்லிட்டு. இதை ஃபுல்லாகவே நீங்கள் ஒரு விஷயம் பார்த்துட்டு அடுத்து நீங்கள் வீடு கட்டுனீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் தரமான வீடு லேட் இல்லாமல் கட்டி முடிக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். இந்த வீடியோவை குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் தெரிவிங்க. இப்போ தான் நம்முடைய சேனலை நீங்கள் முத முத பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் வந்து கட்டுமானம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் டெய்லி அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஃபியூச்சரில் நீங்கள் வீடு கட்டணுமோ இல்லை யாருக்கு சொல்லணும் அப்படின்னாலும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஓகே, பாய். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். Thank you.